என்ன அது ஹை லெவல் கிராஃபிக்ஸ் கேமா? என்னங்க சொல்கிறீங்க? அது ரியல் பைக்கோடையா? ஆமாங்க, அது என்ன கேமுன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கேமை நீங்கள் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா நீங்கள் இது எல்லா மொபைல்லையுமே ப்ளே பண்ணலாம். ஒரு 2 GB 3 GB மொபைலில், ஏன் 1 GB மொபைலில் கூட ப்ளே பண்ணலாங்க. இதில் வந்து முன்னாடியே உங்களுக்கு இது கொடுத்துருவாங்க, லோ, மீடியம், ஹை, அல்ட்ரான்னு சொல்லி. உங்கள் மொபைலுக்கு எது சூட் ஆகுதோ அதை சூஸ் பண்ணிட்டு உள்ளே வந்துடுங்க. உள்ளே வந்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு தேவையான எல்லா பைக்குமே இந்த கரேஜில் இருக்கும். மேலே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டு கொடுத்துருவாங்க. கிட்டத்தட்ட ஒரு $20,000 வரையுமே நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. நம்மளுக்கு என்னென்ன பைக்கு தேவையோ அது எல்லாமே நம்மளே வாங்கிக்கலாம். நார்மலாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஸ்கூட்ரு, 2 ஸ்கூட்ரு, ஒரு நார்மல் ஸ்ப்ளெண்டர் மாதிரி ஒரு பைக் கொடுத்துருவாங்க. இதில் R15 இருக்குது, எல்லா வண்டியுமே இருக்குங்க. புல்லட் இருக்குது, பென்லி, எல்லா வண்டியுமே இருக்குது. நம்ம ரியல் லைஃப்பில் இருக்க KTM, NS, AS எல்லா பைக்குமே இருக்குங்க. உங்களுக்கு எல்லா ஆல் பைக்குமே அவைலபிள். ஒன்லி ரியல் இதில் இருக்க எல்லா பைக்குமே அவைலபிளுங்க. கிராஃபிக்ஸும் உங்களுக்கு சும்மா அள்ளுதுங்க. உங்களோட பைக்கை நீங்களே மாடிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். அது ஒரு இதில் ஒரு பெனிஃபிட்டுங்க. இன்னொன்று, கஸ்டமைசேஷன் கொடுத்துட்டு உள்ளே போய் நம்மளோட பைக்குக்கு என்ன டிசைன் வேணுமோ அதை நம்ம செட் பண்ணிக்கலாம். எந்த ஒரு லேக்கு, எந்த ஒரு இதுவுமே கிடையாது. கிராஃபிக்ஸும் பார்த்தீங்கன்னா சும்மா பட்டையை கலப்புதுங்க. நார்மலான நம்ம பைக் கேம் எத்தனையோ டவுன்லோட் பண்ணியிருப்பானா, அதை விட இது சூப்பர் லெவலில் இருக்குங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரைடர் வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கிட்டத்தட்ட ஒரு 5 ரைடர் கொடுத்துருக்காங்க. ப்ரொஃபஷனலு, நார்மலாக இருக்கிறது, இவர் நம்மளை மாதிரி பிள்ளைங்க பாய்ஸு. அதிலே இன்னொரு ஆப்ஷன் ஒன்று இருக்குங்க. இந்த பின்னாடியும் நம்ம ஆளை உட்கார வச்சும் நம்ம ஓட்டிக்கலாம். இப்போ இந்த பைக்கில் பார்த்தீங்கன்னா பின்னாடி சீட் இல்லை. அதே இது நார்மலாக நம்ம வேறு பைக்கில் பார்த்தீங்கன்னா இதில் எல்லாம் பின்னாடி நம்ம ஆளை உட்கார வச்சுக்கலாம். நம்ம கூட இப்போ நம்ம எப்படி ஃப்ரெண்ட்ஸை கூட்டு போகிறோம் அந்த மாதிரி பின்னாடி ஒரு ஆளை உட்கார வச்சு நம்ம ஓட்டிக்கலாங்க. இது எப்படி எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குல்ல, சும்மா தரமாக இருக்குங்க. இதுக்கே எப்படின்னா இன்னும் உள்ளே நம்ம கேமுக்குள்ளேயே போகல. கேமுக்குள்ளே போயிட்டோம் அப்படின்னா இன்னும் வேறு லெவலில் இருக்குங்க உங்களுக்கு கேமோட எக்ஸ்பீரியன்ஸு. ஓகே, நம்ம இந்த பைக்கை சூஸ் பண்ணிட்டு நம்மளோட ரைடுக்கு நம்ம கிளம்புவோம். ஓகே, நம்ம எப்பயுமே நம்ம பிள்ளைங்கோவே சூஸ் பண்ணிக்கிறோம். அவன் தான் எல்லா பைக்குக்குமே தரமாக செட் ஆகும். ஓகே கைஸ், இப்போ நம்ம கேம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து கேமுக்குள்ளே போகிறோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராஃபிக்ஸ் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு லேக்குமே இருக்காதுங்க. சும்மா பட்டையை கலப்புங்க. பைக் அந்த இப்போ ஸ்மோக் வர்றதுலேருந்து வீலிங் பண்ணுறது. இன்னொன்று இதில் என்னான்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டண்ட்டு பண்ணலாங்க. நம்ம வெளியில் நம்ம பண்ணுற ஸ்டண்ட்டு எல்லாமே நீங்கள் அசால்ட்டாக பண்ணலாம். ஒரு stunt game, ride plus stunt பண்ணிக்கலாங்க. இதில் வந்து உங்களுக்கு நீங்கள் ரொம்ப ரோட்டில் ஹை ஸ்பீடில் போனீங்கன்னா போலீஸ் சேஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு இடத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா இது கொடுத்துருப்பாங்க, டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி. அதை முடிக்க முடிக்க உங்களுக்கு வந்து அமௌண்ட் ஏறிட்டே இருக்கும். அமௌண்ட்டை வச்சு நீங்கள் வந்து அதில் இருக்க எல்லா பைக்கையுமே நீங்கள் அன்லாக் பண்ணிக்கலாங்க.
இன்னொன்று, பைக்கோட ரியல் ஸ்பீடு 155 இந்த வண்டி போகும் அப்படின்னா அதே ஸ்பீடு உங்களுக்கு வந்து இதில் அப்படியே இருக்குங்க. ஸ்டண்ட்டு தாங்க வேறு லெவல் உங்களுக்கு. எந்த ஒரு லேகு எதுவுமே கிடையாது. நம்மளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து இதை மாடிஃபிகேஷன் பண்ணிக்கலாம், எடிட் பண்ணிக்கலாம், ஸ்டண்ட்டு பண்ணிக்கலாம். எந்த ஒரு இதுவுமே கிடையாது உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா எங்கே இடிக்கிறீங்களோ சாகலாம் மாட்டீங்க. திருப்பி அதே இடத்துல வந்து பைக்கிலே வந்து நீங்கள் ரீப்ளேஸ் ஆயிடுவீங்க. எடுத்துட்டு நம்ம வந்து ரைட்டை கிளம்பிடலாம். இதில் வந்து 3-4 ஏரியா கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு. ஆனால் ஒன்றும் வந்து இது கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு போயிட்டு தான் இருக்குது. இன்னும் ஃபியூச்சரில் வந்து நிறைய அப்டேட்டு கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். கண்டினியூஸாக அந்த கேமோட அப்டேட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும். நம்மளோட சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது மாதிரி வீடியோவை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னும் உங்களுக்கு நிறைய வீடியோ அடுத்தடுத்து நான் கொண்டு வந்துகிட்டே இருக்கேன். வேறு என்ன கேம் வேணும்னு சொல்லி நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நிறையா பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் நிறையா பேர் பார்த்துட்ருக்கீங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி கண்டினியூஸாக கேம் அப்டேட் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பேன். மறக்காமல் அந்த பெல் பட்டனை ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. நம்ம போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் ஆகிட்டே இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.